நாம எப்ப சோர்ந்து போறோம் தெரியுங்களா? தேவனுடைய வழிநடத்துதலின்படி அவருடைய சித்தத்தின்படி செயல்படாம நம்ம சொந்த வழிகள்ல நடக்கும்போது எத்தனை முறை முயற்சி பண்ணாலும் அதுல தோல்வியை பார்த்து நம்ம சோர்ந்து போயிடுறோம். இன்னும் நாம எப்ப சோர்ந்து போறோம்னு பாத்தீங்கன்னா, நாம தேவனுடைய பலனை சார்ந்திராமல் நம்முடைய சொந்த பலன்ல நடக்கும் போதும் நம்ம சோர்ந்து போயிடுறோம். சில நேரங்கள்ல நம்ம தேவனுடைய சித்தப்படிதான் செய்யறோம், ஆனா அவருடைய பலனை சார்ந்திராம நம்ம செயல்படும் போது நம்ம சோர்ந்து போயிடுறோம். வேதம் ஏசாயா நாற்பது இருபத்தி ஒன்பதுல சொல்லுது, சோர்ந்து போகிறவர்களுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவர்களின் சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் அப்படி சொல்லுது. எப்போ அவரு நமக்கு பலன் கொடுக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவனுக்கு நாம் காத்திருக்கும் போது. தேவனுக்கு காத்திருக்கும் போது ரெண்டு விதமான நன்மைகள். ஒண்ணு, அவருடைய சமூகத்துல நம்ம அமர்ந்து ஜெபித்து அவருக்கு காத்திருக்கும் போது, வேதத்தை தியானிக்கும் போது அவருடைய வழிகளை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ரெண்டாவது, அவருடைய பலனை நமக்கு கொடுக்கிறார். தாவீது சங்கீதம் பதினெட்டு ஒண்ணுல சொல்றாரு, என் பலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன்னு சொல்றார். தேவனுடைய வழிகளில நடந்து அவருடைய பலனை நாம் சார்ந்து கொள்ளும் போது நம்முடைய வழிகளை அவர் வாய்க்க பண்ணுகிறார். நாம் அப்போ சோர்ந்து போகிறதில்லை, கழுகுகளைப் போல செட்டைகளை எடுத்து புது பலனோடு எழும்புறோம். அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆமென்.